Friends, நம்ம இன்னைக்கு சேப்பக்கிழங்கு வச்சு ஃப்ரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே சாஃப்டாக வந்திருக்கு. சேப்பக்கிழங்கு சும்மா 1/4 கிலோ இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி டேஸ்டியான சைட் டிஷ், சைட் டிஷ் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட அட்டகாசமாக சாப்பிடலாம். டேஸ்ட்டு சொல்லவே கூடாது, அவ்வளோ டேஸ்ட்டு இருக்குது. பாருங்கள், இது 1/4 கிலோ சேப்பக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். மண் இல்லாத நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பெருசாக இருந்தால் இந்த மாதிரி 2 பீஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக வைக்கலாம். நீங்கள் குக்கரில் போட்டோன்னா ஒரே ஒரு விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு 20 மினிட்ஸ், 20 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணிட்டேன். பாருங்கள், அதிகமாக குக் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சும்மா கத்தி போட்டு பார்த்தா ஈஸியாக வந்துடும். தண்ணி இல்லாத வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சேப்பக்கிழங்கு கொஞ்சம் ஹார்டாக குக் பண்ணதான் நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். காய் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீல் அவுட் பண்ணிக்கலாம். சேப்பக்கிழங்கு உங்கள் வீட்டில் எக்ஸ்ட்ரா இருந்தால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நீங்கள் ஸ்பூன்லேயே க்ளீன் பண்ணிக்கலாம். யார் யாருக்கு உங்கள் வீட்டில் சேப்பக்கிழங்கு பிடிக்காது இருக்குது, அவங்களுக்கு மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி கொடுத்துருங்க, இன்னும் கேட்டு சாப்பிடுவாங்க. பாருங்கள், எல்லாமே இந்த மாதிரி பீல் அவுட் பண்ணிவிட்டு கத்தி எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துருங்க. அதிகமாக குக் பண்ணால் இந்த மாதிரி ஸ்லைஸ் வராது. பாருங்கள், இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் கடலை மாவு, கிராம் ஃப்ளார், 1 ஸ்பூன் அரிசி மாவு, ரைஸ் ஃப்ளார், 3/4 table spoon red chilli powder, கொஞ்சமாக மஞ்சள் தூள். இது பாருங்கள், ஓமு இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். கூடவே உப்பு. இது சாட் மசாலா அரை ஸ்பூன். இது லாஸ்ட்டில் கசூரி மேத்தி. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு கரெக்டாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே தண்ணி சேர்க்காதீங்க. சேப்பக்கிழங்குல எல்லாமே மசாலா சேர்த்துட்டு ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மசாலா கோட்டிங் ஆகும் மாதிரி பார்த்திக்கோங்க. நம்ம மாவு என்னத்துக்கு சேர்த்துருக்குன்னா, அரிசி மாவுலே கிறிஸ்ப்னஸ் இருக்கும், நம்ம கடலை மாவுலே மசாலா பைண்டிங் நல்லா ஆகும். அவ்வளோதாங்க, நம்ம மசாலா நல்லா கோட்டிங் ஆயிடுச்சிருக்கு. இப்போது வாங்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வானலில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இது கார்லிக் பூண்டு இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கோட்டிங் பண்ணி வச்சுருக்கோம் சேப்பக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. காய் போட்டு உடனே ஃப்ளிப் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. மசாலா நல்லா கோட் ஆகும். அடுப்பு ஃப்ளேம் மீடியமே இருக்கட்டும்.
3 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக பார்த்து ஃப்ளிப் பண்ணி விடுங்க. நம்ம வேக வச்சிருக்கோம் ஆல்ரெடி, அதுக்காக பீசஸ் ஆயிரும். இந்த டைம் பூண்டு வாசனை சூப்பராக வந்துருக்கு. சேப்பக்கிழங்கு சேர்த்து பூண்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அந்த டேஸ்ட் அப்படியே சூப்பராக இருக்கும். பாருங்கள், கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நிமிஷத்திலே நம்ம சேப்பக்கிழங்கு மசாலா ஃப்ரை ரெடி ஆயிரும். பாருங்கள், அவ்வளோதாங்க. எதுவுமே நம்ம பிச்சு பிச்சு இல்லாது சூப்பராக தயாராக இருக்குது. அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். எப்படி கிறிஸ்பியாக வந்து இருக்குது பாருங்கள். மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்குது. நீங்கள் ரசம், பருப்பு குழம்பு இல்லைன்னா சாம்பார் கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சைட் டிஷ் சூப்பராக இருக்குது. அப்படியே கூட நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா please like and share, subscribe to my channel. Thanks for watching.